அந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கவே தாய் மகாகாளி அவதரிச்சு. அதனால இந்த மாதம், அதனால தான் நீங்கள் ரெண்டு ஜோடியாக பூஜை பண்ணணும், தனித்தனியாக கூட வச்சுக்கலாம். அப்படி பிரம்மனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டு அந்த பிரம்ம கபாலமானது இறைவனோட கையிலே ஒட்டி கொண்டது. யாரு? சிவபெருமான கையிலே. அப்படி ஒட்டி கொண்டதுனால எதை உணவு விட்டாலும் அந்த கபாலமானது என்ன பண்றது? சாப்பிடுறது. என்ன பண்ணாலும் சாப்பிடுறது. அப்படி சாப்பிட்டதுனாலே இறைவனுக்கு ரொம்ப உடலெல்லாம் கருகி இறைவன் நிலைமை ஆயிட்டார். எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப அரிச்சு போட்டு சோறு எத்தனை நாள் கிடக்க முடியும்? பசி பட்டினியாக பித்த வரி பிடிச்சது. அப்ப நான் வைகுந்தத்திலே இருக்கக்கூடிய நாராயணன் பார்த்து தன்னோட மனைவியா இருக்கக்கூடிய மகாலட்சுமி கூப்பிட்டு, நாடெங்கும் பிச்சை எடுத்து நீ நம்ம வீட்டுக்கு வராப்புல உன் கையால் அன்னம் வருது, 3 அன்னம். அதில் மூணாவது அன்னம் குருதி அன்னம். குருதினா ரத்தம். அம்பாள் ரத்தமா சாப்பாடு செய்கிறாங்க. யாரு? மகாலட்சுமி. யாருக்காக? அண்ணனுக்காக. அங்கே இவருக்கு அவரு அண்ணன், அங்கே அவருக்கு இவர் அண்ணன். அப்படி 3 சாதம் தயார் செய்கிறாங்க. ஒன்று காய்கறி உணவால், ஒன்று இந்த கொள்ளு அவர்கிட்ட வேவிச்சு எதுக்கு வேவிச்சு தெரியுமா? அது அந்த அம்மா வேவிச்சுதான். இப்போ புரிஞ்சுக்கோங்க எதுக்கு வேவிச்சோம்னு. தானியத்தை வேவித்து ஒரு உருண்டையாகவும், காய்கறி பதார்த்த ஒரு உருண்டையாகவும், இரத்த குருதியை ஒரு உருண்டையாகவும் அம்பாள் தயார் செய்கிறாங்க மகாலட்சுமி. அப்படி 3 அன்னத்தையும் அந்த பாத்திரத்தில் இடும்பொழுது நாராயணன் கூப்பிட்டு சொல்றார் தங்கச்சிக்கிட்ட, தங்கையே, மூணாவது அந்த ரத்த குருதி நான் கீழே பாதாளத்தில் பூமியில போடுறேன், 8 குண்டத்தை பாத்திரத்தில் போடாது, சாப்பிட்டு மூணாவது ருசிக்கு கீழே இறங்கி வரும், அப்ப நீ காளியா அவதரித்து அதை உடைத்தையுமா அந்த கபாலத்துன்னு சொல்றார் ஸ்ரீமன் நாராயணன். அந்த வார்த்தைக்கு இணங்க மகாலட்சுமி 2 பாத்திரத்தை கபாலத்தில் போட்டுச்சு. முதல்ல காய்கறி உணவுல முதல்ல என்ன பண்ணுவோம்? அதுதான் வார்த்தையை அர்த்தி காட்டுறேன். முதல்ல காய்கறி போட்டுச்சு. அந்த கபாலம் சாப்பிட்டு, ஆஹா காய்கறி இவ்வளோ ருசியாக இருக்குது, அப்போ அடுத்தது என்ன போடுவாங்க? அடுத்தது தானியம். சிறுதானியத்து என்றைக்குமே சக்தி அதிகம், உணவோட டேஸ்ட்டும் அதிகம். சிறுதானியத்தால் அரிசி வச்சுட்ட தானியத்தை போடுது. ஆஹா இது அதை விட சுவையாக இருக்குதே, அப்போ மூணாவதாக போடக்கூடிய இன்னும் எவ்வளவு சுவையாக இருக்கும் அப்படின்னு இந்த பிரம்ம கபாலமானது சிவபெருமானோட கையை விட்டு இறங்கி கீழே போச்சு. அப்படி கீழே போய் விழுந்த இடமா இந்த பூலோகத்துல மேல்மலையனூராக கருதப்படுது. அந்த மேல்மலையனூரில என் தாயாக விளங்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, ரைட், என் தாயாக விளங்கக்கூடிய ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி காளியாக அவதரித்து மேல்மலையனூரிலே அந்த கபாலத்தை உடைத்த நிகழ்ச்சியாகவே இன்று நாம் ஆலயத்திலே அன்னபூரணிக்கும் மகா காளிக்கும் பூஜையானது நீ நம்ம ஆலயத்தில் ஏற்படுது. அந்த நிகழ்ச்சி நடந்த நாள் இன்று நாள் மாசி மாதம் அமாவாசை. இதுக்கு தான் இன்னைக்கு பூஜை வச்சிருக்கோம். அப்ப அன்னபூரணியும் மகாலட்சுமி எந்த இடத்துல ஒரு இடத்துல இருக்கிறாங்களோ அது எவ்வளோ பெரிய வினையாயிரும் நீங்கும் அர்த்தத்துக்கு உணர்த்த தான் இந்த பூஜை நீங்க வச்சிருக்கிறோம். இப்ப புரியுதா? எங்க நம்ம கோயில் வீடியோ எந்த சேனல் வந்தாலும் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்ப வீடியோ.